இருபத்தஞ்சி வயசு தேர்ட் இயர் medical student. ஒரு நொடியில் எல்லாமே மாறி போச்சு. இது ஒரு சாதாரண ஃபெயிலியர் ஸ்டோரி இல்லை காய்ஸ், இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி கம்பேக் ஸ்டோரி. வணக்கம் நண்பா. மெடிக்கல் ஃபீல்டில் எஸ்பிரேஷன்ஸில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க பேரண்ட்ஸும் கண்டிப்பாக இந்த ஸ்டோரியை கேட்கணும். இந்த வீடியோ முடிக்கிற வரைக்கும் நீங்கள் எமோஷனல் ஆகாமல் இருக்க முடியாது. அதான் I am warning you in advance. Subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆக்டிவ் பண்ணுங்கள். Because நம்ம சேனலில் இது மாதிரி இன்ஸ்பிரேஷன் ரியல் ஸ்டோரிஸை ஷேர் பண்ணுறோம். மீட் பண்ணுங்க டாக்டர் சமிதா சந்தமாலியே, ஒரு பிரில்லியன்ட் மெடிக்கல் ஸ்டூடெண்ட், தேர்ட் இயரில் படிக்கிறவ. அவ லைஃப்பில் எல்லாமே பர்ஃபெக்ட்லி பிளான் பண்ணப்பட்டிருந்துச்சு. டிகிரி கம்ப்ளீட் பண்ணி ஸ்பெஷலைசேஷன் செஞ்சு பேஷண்ட்ஸுக்கு சர்வீஸ் பண்ணணும்னு கிளியராக கோல் செட் பண்ணியிருந்தா. பட் லைஃப்பில் பிளான்ஸ் எப்போதுமே எக்ஸ்பெக்டட் மாதிரி நடக்காதுன்னு அவளுக்கு தெரியாது. அப்போது அவளுக்கு வயசு just twenty five. Third year clinic ட்ரைனிங்கில் full ஃபோக்கஸாக இருந்தா. Medical books, case studies, hospital ரவுண்ட்ஸ்னு அவள் லைஃப்பில் மெடிசனை தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்போதான் வந்துச்சு அந்த பிளாக் டே. ஒரு நொடியில் ஸ்பைனல் கார்ட் இன்ஜுரி. அவ என்டையர் லைஃபே ஸ்டாப் ஆயிடுச்சு. இமேஜின் பண்ணுங்க, நீங்கள் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரீமுக்கு மிக அருகில் இருக்கீங்க. அப்போது suddenly partial paralysis, six months complete bed rest. Medical degree complete பண்ண முடியுமான்னு கூட தெரியலை. Family tensed, friends worried, teacher confused. எல்லாருக்குமே ஒரே கொஷின், இனி என்ன பண்ணுறது? பட் காய்ஸ், இங்கே தான் சமிதாட ரியல் கேரக்டர் வெளி வந்துச்சு. ஹாஸ்பிட்டல் பெட்டில் இருக்கக்கிட்ட மெடிக்கல் டெக்ஸ்ட் புக்ஸை படிக்க ஸ்டார்ட் பண்ணினா. ஃபிசிக்கல் தெரப்பி செஷனுக்கு நடுவில் கிளினிக்கல் கேஸ் ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணினா. டாக்டர்ஸ் எல்லாம் ஷாக்ட், நர்ஸ்கள் எல்லாம் இன்ஸ்பயர் ஆனாங்க. என்னால் வீல் சேரில் தான் இருக்க முடியும், பட் என் பிரெயினில் என் நாலேஜ் இன்டெக்ட் ஆகிருக்குன்னு கான்ஃபிடென்ட்டாக டிக்ளரேஷன் கொடுத்தா. ஃபிசிக்கல் லிமிட்டேஷன் இருந்தாலும் மெடிக்கல் பேஷன் அன்சேஞ்ச்ட். வலி இருந்தாலும் will power unstoppable. இதுதான் guys real inspiration. Physical body weak ஆனாலும் மென்டல் ஸ்ட்ரென்த்தை மெயின்டைன் பண்ணுறது. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மெடிக்கல் டிகிரி சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட் பண்ணினா. பட் அங்கே ஸ்டொப் ஆகலை காய்ஸ். கம்யூனிட்டி மெடிசினில் ஸ்பெஷலைசேஷன் செஞ்சா. அப்புறம் இங்கே தான் சர்ப்ரைஸே வருது. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆஸ்திரேலியா அவார்ட் ஸ்காலர்ஷிப் கிடைச்சிச்சு.
Flinders University-ல Masters in Disability Policy and Practice. Think about it guys, disability face பண்ண பர்சன் டிசபிலிட்டி பாலிசிலேயே எக்ஸ்பர்ட் ஆகிறா. இப்போ அவ என்ன பண்ணுறான்னு பாருங்க. ஸ்ரீலங்கா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தில் Youth, Elderly and Disability Care யூனிட்ல ஒர்க் பண்ணுறா. Sri Lankan Foundation for Rehabilitation of the Disabled executive member. Guys, இது அவ பர்சனல் விக்டரி மட்டும் இல்லை, இது தௌசண்ட்ஸ் ஆஃப் டிசேபிள் பீப்புளுக்கான ஹோப். அவ ஓன் எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி பாலிசி சேஞ்ச் கிரியேட் பண்ணுறா. பர்சனல் பெயின்னு பப்ளிக் சர்வீஸாக கன்வெர்ட் பண்ணுனா. இதுதான் கைஸ் ரியல் சக்ஸஸுக்கான டெஃபினிஷன், ஆப்ஸ்டக்கிளை ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றுறது. இந்த ஸ்டோரியிலிருந்து நாம் என்ன கற்றுக்கணும்? ஏஎல் ஃபைன் ஆனீங்களா? மெடிக்கல் சீட் கிடைக்கலையா? ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கா? சமிதா மாதிரி ஃபிசிக்கல் டிசபிலிட்டி கூட இல்லை உங்களுக்கு. இப்போ குயிட் பண்ணுறதுக்கு என்ன ரீசன்? உங்கள் சர்க்கம்டன்ஸ் எவ்வளவு டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் அவ சர்க்கம்டன்ஸை விடவா அது டிஃபிகல்ட்? பட் அவ குயிட் பண்ணலை, ஃபைட் பேக் பண்ணுனா. மெடிக்கல் ஃபீல்டில் எஸ்பிரேஷன்ஸாக இருக்கிற எவ்ரி ஸ்டூடெண்ட்ஸ் ரிமெம்பர் பண்ணுங்க, success equal hard work plus talent plus never giving up. இந்த ஸ்டோரி உங்களுக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்தால் லைக் பட்டனை ஸ்மாஷ் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்கள் ஓன் ஸ்ட்ரகிள் அண்ட் ட்ரீம்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்ம கம்யூனிட்டியில எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றா இன்ஸ்பயர் ஆகிக்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டனை அடித்து பெல் ஐக்கானை ஆக்டிவ் பண்ணுங்கள். Because நம்ம சேனலில் இது மாதிரி ரியல் இன்ஸ்பயரிங் ஸ்டோரிஸு ரெகுலராக அப்லோட் பண்ணுறோம். தமிழ் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு டெடிக்கேட்டடாக இந்த கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணுறோம்.